ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 6 ஏக்கரா தோட்டங்க. இந்த தோட்டத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த தோட்டத்தில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா 35 தென்னை மரம் எல்லாமே காப்பு நிலையில் இருக்குங்க. இந்த தோட்டத்தோட மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க, சுத்தமான செம்மண். இதில் ட்ரிப் இரிகேஷன் தோட்டம் பூராமே சொட்டு நீர் தான் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா விவசாயம் தர்பூசணி விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு தனி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இந்த கிணத்துக்கு பார்த்திங்கன்னா பாம்பேரியெல்லாம் நீட்டாக கட்டி பாதுகாப்பு வளையம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ஃபென்சிங் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கிணத்துல தண்ணி பார்த்திங்கன்னா மேலேயே இருக்குங்க. இதில் ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த தோட்டம் தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 500 அடி தார் ரோடு வருங்க. இந்த தோட்டம் நல்ல சதுரமாக அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடங்க. விவசாயம் பண்ணணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த தோட்டம் வந்து சிறப்பான தோட்டங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கி வைக்கலாங்க. இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 60 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உக்காந்து விலை குறைச்சி பேசலாம்.
மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ யாராவது தோட்டமோ காடோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தோட்டம் விவசாயத்துக்கு ஏற்ற இடங்க. நல்ல செம்மண் பூமி, நல்ல சதுரமாக அமைஞ்சிருக்குங்க. விவசாயத்துக்கு ஏற்ற பூமிங்க. மேலும் இந்த தோட்டத்தை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.